அடுத்த ஒரு சஜஷன் என்னன்னா, இந்த விவசாயிகள் அப்படின்னு பார்க்கும்போது சிறு குறு விவசாயிகள் நாம அவங்க நலன்ல நம்ம அக்கறை காட்டித்தான் ஆகணும். ஆனா பெரிய விவசாயிகள் இருக்காங்க பாருங்க. இந்த பெரிய விவசாயிகள் 25 லட்சம் 50 லட்சம் இன்னும் ஆனுவல் இன்கம் வாங்குறான், அதுக்கு மேலே வாங்குறாங்க. அவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இப்ப வருமானம் வரி விதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. Fertiliser subsidy, urea subsidy, MSP, minimum supply price guarantee, இந்த மாதிரி சலுகையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் 25 லட்சம் 50 லட்சம் வருமான வரியும் அவங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னா இந்த நடுத்தர வர்க்கம், அந்த விவசாயி அல்லாதவங்க என்ன பண்ணா பார்த்துக்கிட்டே இருந்து ஏன் தோல்ல மாத்திரம் ஏன் இத்தனை சுமை அப்படின்னு அவங்க அவங்க நொந்து கொண்டு இருக்கிற நேரம் வந்துருச்சு. அதனால இந்த 25 லட்சம் 50 லட்சம் உள்ள அந்த இன்கம், அது நமக்கு அந்த மற்ற விவசாயிகள் அல்லாதவருக்கு 12 லட்சம்னா அட்லீஸ்ட் 25 லட்சம் லெவல் இல்ல 50 லட்சம் லெவலுக்கு மேல அந்த அக்ரிகல்ச்சரல் இன்கம் இருந்தா அதுக்கு இன்கம் டாக்ஸ் உண்டுங்கிற கொண்டு வர வேண்டிய நேரம் வந்து விட்டது. இது நிதியமைச்சர் இதை எக்ஸாமின் பண்றதுக்காக கேட்டுக்கிறோம். அடுத்தது இப்போ கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் போட்டாங்க. இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் வந்து ஏத்துனதுனால அந்த நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்ல நிறைய பேருக்கு அதுல ஒரு உடன்பாடு இல்லை. இப்போ என்ன லேட்டஸ்டான்னு கேட்டீங்கன்னா ஷேர் மார்க்கெட் விழுந்துகிட்டே இருக்கு. அது 85,000 சென்செக்ஸ் வந்து 85,000 83,000க்கு மேல போச்சு 4-5 மாசம் முன்னாடி. அப்புறம் படபடான்னு விழுந்து நீங்க 75,000க்கு போயிடுச்சு. இதுக்கு ஒன் ஆஃப் the reasons என்னன்னு சொன்னான்னா, இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் அவன் வெளியில போனான்னா, அவன் ப்ராஃபிட்டை புக் பண்ணி வெளியில போனான்னா மார்க்கெட்டு விழுது. அடுத்தது அமெரிக்கால வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தது, அமெரிக்காவில ஸ்டாக் மார்க்கெட் ஏறுது, இல்ல அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் ஆகுது, அங்க கொஞ்சம் நல்ல கிளைமேட் வருதுன்னு சொன்னா இங்க இருக்கிற எஃப்ஐ எல்லாம் வித்து விட்டு இந்த மார்க்கெட்ல இருந்து அந்த மார்க்கெட்டுக்கு போறான். இப்போ இந்த இதுக்கு நடுவுல இப்ப என்ன ஆயிருக்குன்னா கரன்சி டிப்ரிசியேஷன் நமக்கு 86 ரூபா போயிடுச்சு. இப்போ ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கரன்சி டிப்ரிசியேஷன் கிட்டத்தட்ட 3ல இருந்து 4% போகுது. அதை தவிர அவனுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் அது ஒரு 15% போகுது. ஸோ இதெல்லாம் போய் அவனுக்கு மிச்சம் உள்ள ப்ராஃபிட் என்னன்னு பார்த்தா இந்த மார்க்கெட்ல எவ்வளவு கிடைக்குது, எனக்கு அமெரிக்கன் மார்க்கெட்ல எவ்வளவு கிடைக்குது, இன்னொரு மார்க்கெட்ல எவ்வளவு கிடைக்குதுன்னு அவன் கணக்கு தான் பார்ப்பான். அவன் வந்து நம்மளுடைய எக்கானமிக்காக அவன் வரல, அவன் வந்தது அவனுடைய ப்ராஃபிட்டுக்காக வரான். இப்போ இந்த currency depreciation, capital gains tax இதெல்லாம் சேர்ந்து அவனை அடிக்கும் போது அவனுக்கு அது கொஞ்சம் லாபமா தெரியல.
இப்போ இன்னொன்னு ஒன்று சொல்றேன், அமெரிக்கால கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் உண்டு எல்லாருக்கும். ஆனால் ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர், சிங்கப்பூர், ஹாங்காங் இந்த மாதிரி ஊர்ல இருந்து அவங்க அமெரிக்கால ஷேர் வாங்கினாங்கன்னா அதுல கேபிட்டல் கெயின்ஸ் வந்ததுன்னா அவன் என்ன சொல்றான், ஃபாரின் இன்வெஸ்டர் அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணி ஷேர்ல பண்ணிட்டு அதுல இருந்து வரக்கூடிய கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸுக்கு எங்க ஊர்ல டாக்ஸ் கிடையாதுயா, எந்த ஹோம் கண்ட்ரி டாக்ஸோ அதுல நீ பே பண்ணிக்கன்றான். இப்ப பியூட்டி என்னன்னா, இந்த ஹாங்காங் சிங்கப்பூர்லாம் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸே கிடையாது ஷேர்ஸுக்கு. ஸோ அதனால அந்த ஹோம் கண்ட்ரி டாக்ஸ் ஜீரோவா இருக்கும்போது அவன் அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணும்போது அமெரிக்கால அந்த கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் கிடையாது, அவன் ஹோம் கண்ட்ரி படி பண்ணி கேட்கறான், ஹோம் கண்ட்ரி ஜீரோ. இந்த மாதிரி நம்ம ஹாங்காங்லயும் சிங்கப்பூர்லயும் உள்ள இன்வெஸ்டருக்கு அந்த கேபிட்டல் கெயின் அவன் அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணான்னா அவனுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் தொந்தரவு கிடையாது, கரன்சி டிப்ரிசியேஷன் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் நாம எடுக்கக்கூடாதுங்கிறதுனால ஃபாரின் எஃப்ஐஐஸ் எல்லாம் இப்போ வெளியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வருகின்ற காலங்கள்ல நிதியமைச்சர் அந்த கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டருக்கு குறைக்கவோ இல்ல அவன் ஃபாரின் இன்வெஸ்டருக்கு இல்லைன்னு சொல்றதோ, இல்ல அமெரிக்கா மாதிரி ஃபாரின் இன்வெஸ்டருக்கு அவங்க ஹோம் கண்ட்ரி படி டாக்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லவோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தா தான் இந்த கரன்சி டிப்ரிசியேஷனுக்கு காரணமும் எஃப்ஐஐனுடைய வெளியில போகுது. இந்த எஃப்ஐஐக்கு இன்சென்டிவைஸ் பண்ணால் நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ஏறும், எஃப்ஐஐஸ் இருப்பாங்க, அண்ட் எஃப்ஐஐஸ் உள்ள இருந்தாங்கன்னா கரன்சி டிப்ரிசியேஷன் குறையும். மேபி நம்ம அதை ட்வீக் பண்ணலாம். ஏன்னா உடனே வந்துட்டு உடனே போகக்கூடாதுங்கிறதுனால சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு மேல அல்ல 2 வருஷத்துக்கு மேல எஃப்ஐஐ வச்சிருந்தாங்கன்னா அந்த கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் கிடையாது, அவன் ஹோம் கண்ட்ரி படி போகலாம், அந்த மாதிரி சொல்லி ஏதாவது அதை ட்வீக் பண்ணலாம். இது now we have to examine the capital gains tax for the FIIs. Moreover, இந்த வருஷத்துல நம்ம டாக்ஸ் போயான்சி அதிகமா வரல, சேலரி கிளாஸ் போட்ட பணம்லாம் இதுவாகலைன்னா நெக்ஸ்ட் இயர் நாம கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் ஷேர்ஸே 15லேருந்து திருப்பி 10% குறைக்கமான்னு எக்ஸாமின் பண்ணோம், எக்ஸாமின் பரிசீலிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஸோ இந்த சஜஷன்ஸ் தவிர லாஸ்டா ஒரு suggestion, one more suggestion to end this இந்த சஜஷன் எபிசோட். இந்த சஜஷன் ஒரு லாஸ்ட் இன்னொரு சஜஷன் என்னன்னு சொன்னா, இப்போ இந்த கவர்மெண்ட் கஜானா இதை வந்து தன்னலத்தினால அந்த கஜானாக்கு லாஸ் ஏற்படுத்துறாங்க, சென்ட்ரலோ ஸ்டேட்டோ, அந்த கன்சர்ன்ட் அபிஷியல்ஸ் ஆர் மினிஸ்டர்ஸ், இல்ல ஊழல் பண்றதுக்காக கவர்மெண்ட் வருவாய் வர வேண்டிய வருவாய் பிரைவேட் பாக்கெட்டுக்கு போகுது. இந்த மாதிரி ஒரு நடக்கிற விஷயங்களை அதுக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த விஷயங்கள் வரும்போது இது லைஃப் டைம் பெயில் அப்படின்னு இந்தியாவில இதுவாயிடுச்சு. லைஃப் டைம் அட்ஜான்மெண்ட், அவன் உயிர் இருக்கிற காலம் வரலாம் அட்ஜான்மெண்ட், ஒரு தீர்வு, ஒரு ஜுடிஷியல் தீர்வு இம்மீடியட்டா வரமாட்டேங்குது. அதனால இந்த மாதிரியான கஜானாவில் வருவாய் இழப்பு ஏற்படுத்துவர்களை வரக்கூடிய அந்த கேஸ் எல்லாம் விசாரிக்கிறதுக்கு ஒரே ஒரு judicial cell and Supreme Court monitored. இதுக்கு அப்பீல்லாம் கிடையாது, ஒரே ஒரு judicial cell, Supreme Court monitored, அதுவும் ஹை டெக்னாலஜி செல், எல்லாமே online enquiry, online affidavit submission, online இது ரெப்ரசன்டேஷன், இதெல்லாம் வச்ச டெக்னிக்கல் செல். அதுல அட்ஜான்மெண்ட்டே கிடையாது. மேபி ஒரு அட்ஜான்மெண்ட் அலோவ் பண்ணலாம். ஜட்ஜ்மெண்ட் 2 வருஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலோட இந்த கஜானா கேசஸ் தனியா ஒரு பெஞ்சுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அது தவிர 2 வருஷத்துக்குள்ள முடியலன்னா அந்த 2 வருஷத்துக்குள்ள முடியாத அந்த அக்யூஸ்டு கேண்டிடேட் எலெக்ஷன்ல நிக்க முடியாதுன்னு கொண்டு வரணும். இப்ப என்ன ஆகும்னு கேட்டா அந்த அக்யூஸ்டுக்கே ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும், இதை எப்படியாவது 2 வருஷத்துக்குள்ள முடிச்சுடணும்னு. சும்மாவாவது என் பேர்ல இவ்வளவு கேஸ் இருக்குன்னு டிக்ளரேஷன் கொடுத்துட்டு அபிடவிட் இது பண்ணிட்டு எலெக்ஷன் நிற்க முடியாதுன்னு கொண்டு வரணும். கஜானாவை ஏமாற்றிய, கஜானாவின் வருவாயை குறைத்த அந்த குற்றவாளிகள் 2 வருஷத்துக்குள்ள கேஸ் முடிக்கணும் அந்த சிங்கிள் செல்னால. முடிக்காவிட்டால் அவர்கள் எலெக்ஷன்ல நிக்க முடியாது. அந்த மாதிரியான ரூல் கொண்டு வரணும். இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரியான ரூல் கொண்டு வந்தா தான் ஒரு நம்ம தப்பு பண்ணா மாட்டிக்கணும்னு பயம் இருக்கணும். அது இல்லாம life time bail, life time adjournment வந்ததுன்னா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, தப்பு பண்ணா மாட்டிக்கோங்கிற பயம் போய் மாட்டிக்காம எப்படி தப்பு பண்றது, அதுதான் ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிற நிலைமை உருவாயிடுச்சு. இப்ப நான் இதுக்கு ஒரு கதை சொல்றேன். அதாவது ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர் நிறைய சம்பாதிச்சார். 2 பசங்க. ஸோ 2 பேருக்கு தான் அவர் சொத்து கொடுக்க போறார். அவர் டெத் பெட்ல 2 பேரையும் கூப்பிட்டார். அப்பா பையங்க மகன்களே, நான் இல்லை என்னோட ஆயுசில் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்ப்பா நிறைய, எனக்கு ஒரே ஒரு ஆசைப்பா அப்படின்னாரு. அவன் பையங்க கேட்டான், என்னப்பா நீங்க தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்கீங்க, என்ன ஆசை? ஒன்றும் இல்லை, என்னோட வரத்துக்கு என்னோட சவப்பெட்டியில என்னோட வரத்துக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் என்னோட சவப்பெட்டியில என்னோடய அடக்கம் பண்ணணும், அது என்னமோ தெரியல, அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு, செய்வீங்களா மகன்களேன்னு. அவன் பையன் 2 பேரும், எஸ் அப்பா, நீங்க கொடுத்ததுலதான் நாங்க வாழறோம், இது செய்ய முடியாதா, கோடிக்கணக்கில் கொடுத்துருக்கீங்கிறார். ஸோ அப்பா அவன் தவறிடுறார். தவறின பிறகு அடக்கம் ஆகி இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு 2 பையங்களும் வீட்டுக்கு வராங்க.
அம்மா கிட்ட வராங்க. அம்மா வேற பெரிய பையன் ரொம்ப சோகமா இருக்கான். பெரிய பையனை கேட்கிறான், ஏன்டா சோகமா இருக்கு, ரொம்ப சோகமா இருக்கேடா, என்னடான்னு. அவன் சொன்னான், அப்பா இறந்தது சோகம்தான், அது இல்லை, ஆனா அப்பா இந்த மாதிரி ஒரு டெத் பெட்ல ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாரு, 10 லட்சம் ரூபாய் என்னுடைய சவப்பெட்டியில வைன்னு. நான் அப்பா சொன்னதை வைக்கலம்மா, அது எனக்கு குற்ற உணர்ச்சி எனக்கு இதுவா இருக்கு அப்படி சொல்லும்போது இந்த ரெண்டாவது பையன் அந்த குற்ற உணர்ச்சியில ஒண்ணும் இல்லை. அவன் சொன்னான், நீ என்னடா பண்ணன்னா? அவன் சொன்னான், அம்மா அப்பா சொன்னாருன்னா கேட்காம இருக்க முடியுமா, இந்த சொத்தெல்லாம் அவர் கொடுத்தது தானே, நான் என்ன பண்ணேன், அப்பா சொன்ன மாதிரியே 10 லட்சம் ரூபாய் வச்சுட்டேன். எப்படி வச்சேன்னா அப்பா பேர்ல ஒரு செக் எழுதி அந்த சவப்பெட்டிக்குள்ளே வச்சுட்டேன், அதனால அப்பா சொன்னது கரெக்டா கேட்டேன்னா. இப்ப பாருங்க, அந்த செக்கு அவர் இறந்தவர் சவப்பெட்டியில உள்ள செக்கு பிரசன்டேஷனுக்கு வராதுன்னு தெரிஞ்சு அதை வச்சுட்டு, அதை வச்சது மாத்திரம் இல்ல, அதை வந்து அப்பா சொன்னதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அதை ஆர்டிகுலேட் பண்ணி நான் நல்லவனா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது அதுதாங்க இப்போ கட்த்ரோட்னஸ்ங்கிறது தான் ஸ்மார்ட்னஸ் ஆகி போயிடுச்சு. அதனால மாட்டிக்காம தப்பு பண்றது எப்படி அப்படின்னு யாரெல்லாம் மாட்டிக்காம தப்பு பண்றானோ அவன் தான் ஸ்மார்ட்டானவன் அப்படிங்கிற அந்த இது உருவாயிடுச்சு. ஆகையினால ஒரு தீர்வு, ஜுடிஷியல் தீர்வு 2 வருஷத்துக்குள்ள வந்தே ஆகணும்னு இந்த சட்டம் வரையறுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. ஸோ இதெல்லாம் நாங்க கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை எதிர்காலத்தில் கன்சிடர் பண்ணணும். இப்போ நம்ம கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போ it is not every man's duty to guide the nation and rule the people. இது எல்லாருடைய வேலையும் இல்லை. ஆனால் it is every man's duty to guide his personal life in such a way as to do some national duty during his lifetime. For example, tax ஒழுங்கா பே பண்றது, அதுக்கப்புறம் அந்த இன்கம் ப்ராப்பரா டிக்ளேர் பண்றது, அந்த டாக்ஸ் அட்வைசர்ஸ்லாம் தப்பான அந்த டாக்ஸ் எவேஷன் அட்வைஸ் கொடுக்காம சரியான அட்வைஸ் கொடுக்கறது. யாராவது வந்து என்னுடைய பணம் இல்காட்டன் மணி பிளாக்கை ஒயிட் ஆக்கணும் அப்படின்னு சொன்னா டாக்ஸ் அட்வைசர்ஸ்லாம் கெட் அவுட்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஸ்கீமுக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது. இது அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், வெளிநாட்டிலேருந்து வருஷம் ஒரு 3 டூரிஸ்டையாவது நம்ம ஃபாரினரை இந்தியாவுக்கு கொண்டு வருது, சுற்றுலா பயணியா கொண்டு வருது. அந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் அது பண்றதே நம்ம நாட்டுக்கு செய்யற பணி. நம்ம வந்து பெரிய நாட்டை ரூல் பண்ணணும், அரசாட்சி பண்ணணும்லாம் தேவையில்லை. சின்ன சின்ன விஷயங்களே நம்ம அது பண்ணினாலே இந்த நாட்டுக்கு நாம செய்யற தொண்டு தான் அது. ஏன்னா அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பண்ண வேண்டியது, இந்த அயராது கடினமாக உழைக்கிறாங்க பாருங்க நம்ம நாட்டுக்காக உழைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த சோசியல் மீடியா மீம்ஸ்லயும் இந்த டெக்ஸ்ட்கள்லயும் அவங்கள வசைபாடுவதை நம்ம நிறுத்தினாலே அதுவே நாம நாட்டுக்கு செய்யற பெரிய தொண்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தொண்டு பண்ணாலே நம்ம நாட்டுக்காக நல்ல காரியம் பண்றோம். இப்போ என்ன பண்றாங்கன்னா, நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி, அதுல ஏதாவது பிரச்சனையா உடனே nirmala sitharaman திட்டு. ஜிஎஸ்டிங்கிறது ஸ்டேட்டுக்கு எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து யுனானிமஸா எடுக்கிற டிசிஷன், அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி, அது இல்லைன்னா அடுத்தது டாலர் ருபி அகேன்ஸ்ட் டாலர் 86 ரூபா போயிடுச்சு, உடனே nirmala sitharaman திட்டுறது. ஏங்க, இது geo politics, demand for international currency, இத்தனை விஷயங்கள் அது பாதிக்கு, நம்ம எக்கானமிக்கு இது இல்லை. ஸோ இதுக்கு நம்ம நிதியமைச்சரை நாம் திட்டுறது என்ன நியாயம்? அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் விழுது, உடனே நிதியமைச்சரை திட்டு. ஏங்க, இப்ப ஸ்டாக் மார்க்கெட் விழுதுன்னா அது இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வெளியில போறான். அவன் ஏன் வெளியில போறான்னா, நம்ம கிட்ட கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் கட்டி அதுக்கப்புறம் கரன்சி டிப்ரிசியேஷன் வேற அடி வாங்கி இதெல்லாம் பண்ண பிறகு நம்ம வேற மார்க்கெட்ல நம்மளோட அதிகமா பணம் வருதுன்னு சொல்லிட்டு அவன் அங்க வெளியில போறான். இதுக்கு நிதியமைச்சரை திட்டுறது நியாயமா? ஸோ இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி நம்ம ஒரு அயராது உழைக்கிற அந்த நம்முடைய நாட்டுக்காக உழைக்கிற அந்த மாதிரியான மினிஸ்டர்ஸ், அந்த மாதிரியான பீப்புளை நம்ம வந்து நிந்தனம் பண்றதுக்கு பாருங்க, அதை நம்ம நிறுத்தினாலே நாம அதுவே நாட்டுக்கு செய்யற தொண்டு தான். இப்போ நீங்க என்ன கேட்பீங்க, ஏன் சார் நீங்க சொல்றீங்களே நாட்டுக்கு தொண்டு இதுல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். நான் சொல்றேன், என்னால முடிஞ்சு நான் கண்ட்ரிக்கு ரூல் பண்றதுக்காக எனக்கு அது விதிக்கப்படலை. ஸோ நான் என்னால முடிஞ்சது, ஃபார் எக்ஸாம்பிள் நான் 25 வருஷம் வெளிநாட்டில் என்ஆர்ஐயா வாழ்ந்து சுகமாக வாழ்ந்து எனக்கு வெளிநாட்டு குடியுரிமை வந்த போதும் இந்த ஹை டாக்ஸஸ் நான் பே பண்றது வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, என்னுடைய தாய் மண்ணுக்கு தான் என்னுடைய ஹை டாக்ஸ் போகணும்னு சொல்லி ரிட்டையர்மெண்ட் ஆகி நான் இங்க வந்து ஹை டாக்ஸஸ் நான் கவர்மெண்ட்டுக்கு பே பண்றேன். என்னால முடிஞ்ச நாட்டுக்கு தொண்டு. அது மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி ஒரு பாமரனுக்கு இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தணும்னு நான் இந்த வீடியோ போடுறது இதுவே என்னால முடிஞ்ச ஒரு சிறிய பணி தான். ஸோ ஆகையினால ஏதாவது நாம நம்மளுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு நாம ஏதாவது நாட்டுக்கு செய்யணும். அப்படி நம்ம கடமையை நம்ம செஞ்சாக்க தென் அரசு நமக்கு கொடுக்க முடியாத பல விஷயங்கள், பல பலன்கள் இவைகளை நாம் பெற்று நாம் வாழ்வில் நாம் ஜெயிக்க முடியும். ஸோ இது இந்த மாதிரி நம்ம செய்யற தொண்டு இல்லாம நம்ம அரசு கொடுக்க முடியாத விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆக நம்ம கடமையையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தது இந்த வரி குறைக்கணும் வரி குறைக்கணும் அப்படின்னு நம்ம உரிமையோட பேசும்போது நாம நம்மளோட கடமையையும் நம்ம உரிமையை பேசுறவங்க கடமையும் பேசணும், கடமையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து இன்னொன்னு, திடீர்னு சில பேர் சொல்லுவாங்க, ஆஹா அங்க மெடிக்கல் ஃப்ரீ, இந்த கண்ட்ரில அது ஃப்ரீ அப்படிம்பாங்க. பாருங்க, டாக்ஸ் டு ஜிடிபி அப்படிங்கிறது எவ்வளவு பர்சன்ட்னா 12% இருக்கும். 5% இருந்தோம். இப்பதான் டாக்ஸ் நெட்டை இன்க்ரீஸ் பண்ணி அந்த சரியான இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்லாம் கொண்டு வந்து 5லேருந்து 12க்கு வந்திருக்கோம். இது வந்து மேலை அமெரிக்கால வந்து இது வந்து கிட்டத்தட்ட 26% இருக்கு. அந்த மாதிரி 30%க்கு மேல போன நாடுகள்லாம் இருக்கு. நம்ம அந்த 12% மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வந்தது 25% அளவுக்கு வரக்கூடிய நாள் வெகு தூரத்துல இல்லை. அந்த மாதிரி வரும்போது நம்மளுடைய வருவாய் பெருகும், நமக்கு நிறைய ரூம் இருக்கும் செலவு பண்றதுக்கு கவர்மெண்ட். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க எதிர்பார்க்கிற அந்த free electricity, quality electricity, free medical, quality medical ஃப்ரீயா, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆனா படிப்படியா அந்த வருவாய் ஏற ஏறதான் நமக்கு கிடைக்கும். இது மாத்திரம் இல்ல, நமக்கு நான் டாக்ஸ் ரெவென்யூ ஏறுறதுக்கு பல வழிகள் இருக்கு. இதெல்லாம் நீங்க தமிழ் மீடியால கேட்டிருக்கீங்களான்னு தெரியாது. சில மாசங்களுக்கு முன்னாடி முக்கியமான நியூஸ் கேட்டுக்கோங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி நம்ம இறக்குமதியோட மெயின் பிரச்சனையான ஆயில் உத்தரப்பிரதேசத்திலையும் அந்தமான் தீவுகளிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து 70 வருஷத்துக்கான நம்மளுடைய தேவை அதுல கிடைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இப்பதான் ஸ்ட்ரைக் பண்ணிருக்க எவ்வளவு ரிசர்வ்ஸ்னு இந்த இதுல ஒர்க் பண்ணி இதனுடைய எஃபெக்ட் வர ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நான் டாக்ஸ் ரெவென்யூ ஏறும், டாக்ஸ் சுமையை நம்ம தோல்ல சுமக்கிறது குறையும். இது மாத்திரம் இல்லைங்க, இந்த எலக்ட்ரிக் கார்ஸுக்கெல்லாம் தேவைப்படுற லித்தியம், அந்த லித்தியம் ரிசர்வ்ஸ் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரிசர்வ்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த லித்தியம் ரிசர்வ்ஸும் நமக்கு ஒரு வரம். இதை தவிர அந்த ரேர் எர்த்துமாங்க, அதாவது ஒரு சில ரேர் எர்த் மினரல்மாங்க, சில முக்கியமான கோபால்ட், அந்த மொபைல் போன் இதுக்கெல்லாம் பண்றது ரேர் எர்த் மினரல்ஸ்மாங்க. இந்த மாதிரியான ரேர் எர்த் மினரல்ஸ் பல பல மினரல்ஸ் வந்து ஒரிசால கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். ஸோ இதனுடைய கமர்ஷியல் எக்ஸ்பிளாய்டேஷன் இதுக்கெல்லாம் வேலை ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் துவங்கும் போது நாம ஆயில் இறக்குமதியிலிருந்து வெளியில வருவோம், அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும். இதெல்லாம் வரும்போது நான் டாக்ஸ் ரெவன்யூ ஏறும்போது அந்த டாக்ஸ் பர்டன், அதை சுமக்கிற அந்த டாக்ஸ் பேயனுடைய சுமை குறையும். ஸோ அதனால இது வெகுவாக அந்த குறையும். இதெல்லாம் வரும்போது எஜுகேஷன், ஹெல்த், டிஃபென்ஸ். சில பேர் சொல்லுவாங்க எஜுகேஷன் நம்ம பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி இவ்வளோ பர்சன்ட் தாங்க, அங்க பாருங்க கனடால அதை பாருங்க இதை பாருங்கன்னு பேசுவாங்க. இதெல்லாம் வரும், இது எவல்யூஷன் தான். நாம 5% நம்ம டாக்ஸ் டு ஜிடிபி இருந்ததுல இருந்து நம்ம வந்திருக்கிறோம் இப்போ 12%. அது மேலே ஏறி ஏறி வர வர இந்த மாதிரி நான் டாக்ஸ் ரெவன்யூ வர வர நமக்கு எல்லாம் ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு இருக்கிறது. இதை நாம நம்பணும். அதை தவிர நம்மால முடியணுங்கிற நம்பிக்கை நமக்கு அவசியம். இல்லைங்க இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்க முடியாது. நிறைவாக நம் கண் முன்னே நாம் வளர்ந்த நாடாக முதல் அல்லது இரண்டாவது ரேங்க் ஜிடிபியாக நம் காலங்களிலேயே பாரதம் வளர வேண்டும். நம் எதிர்கால சந்ததியினர் வேலை தேடி வெளிநாடு செல்லக்கூடாது, சுற்றுலா பயணியாகத்தான் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற லட்சியம் நமக்கு வேண்டும். அதுக்காக சின்ன சின்ன கடமைகள் நாமளும் செய்யணும். அந்த கவர்மெண்ட்ல டீல் பண்ற அந்த ஹையர் அபிஷியல்ஸும் இதே லட்சியத்தோட ஒர்க் பண்ணணும். இறுதியாக இந்த பறக்கும் விமானத்தில் சுவாச காற்று குறைபாடு இருந்தால் முதலில் நம் ஆக்சிஜன் மாஸ்கை நாம் அணிந்து அதன் பின் தான் குழந்தைக்கு அணிவிக்க சொல்வார்கள். ஏன்னா நாம முதல்ல பிழைச்சாதான் அந்த குழந்தை பிழைக்கும். ஆனால் இதையும் மாற்றித்தான் செய்வாள் ஒரு தாய். ஏன்னா அந்த தாய்க்கு குழந்தை ஃபர்ஸ்ட், நான் செகண்ட் அப்படின்னு சொல்ற தன்னலமற்ற தாய் அந்த தாய். அந்த மாதிரி கோவிட் காலம் முதல் இன்று வரை கோழி குஞ்சுகளை அடைகாப்பது போல குடைக்குள் தன் பிள்ளைகளை பாதுகாத்து அன்பு தரும் ஒரே தெய்வம் அம்மா. அந்த அம்மாதான் நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்கள். அவரே ஒரு நடுத்தர மிடில் கிளாஸிலிருந்து வந்து கேலியும் கிண்டலும் நிறைந்த சோசியல் மீடியா மீம்ஸுகளை புறந்தள்ளி நம் அனைவரையும் ஒரு தாயாக பாதுகாக்கிறார். அதனால சும்மா ஜிஎஸ்டி என்ன பிரச்சனைன்னா அவங்கள திட்டுறது, ஷேர் மார்க்கெட் விழுந்துன்னா அவங்கள திட்டுறது, அதே மாதிரி ருபி விழுந்து டாலருக்கு அகேன்ஸ்டானா அவங்கள திட்டுறது, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பொறுப்பு இல்லை, சரியா? இப்போ நான் ஒரு இதை வந்து ஒரு சிறிய சம்பவம் சொல்றேன், அதோட லிங்க் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது எங்க வீட்டிலே நாங்க எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படியா சுற்றுலா டூர் போவோம். இந்த டூர்ல ஒருத்தர் டூர்ல பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது பொறுப்பு அவருக்கு போகும். டிக்கெட் புக்கிங் ஒருத்தருக்கு போகும், ஹோட்டல் புக்கிங் ஒருத்தருக்கு போகும். இப்ப இவங்கெல்லாம் கம்ப்யூட்டர்ல உட்காந்து டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவாங்க. ஆனா என் மனைவி இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு கிரகலட்சுமி ஹவுஸ் ஒய்ஃபா எல்லாருடைய பிரயாண தேவைகளையும் லிஸ்ட் போட்டு, அவங்களுடைய பிரயாண தேவைகள்லாம் லிஸ்ட் போட்டு எடுத்து பார்த்து பார்த்து அந்த பேகேஜ் எல்லாம் அவங்க பேக் பண்ணி வைப்பாங்க. இப்போ வந்து மற்றவங்க எல்லாம் கம்ப்யூட்டர்ல டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, இது என்ன என்ன எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்க, நீ என்ன கிரகலட்சுமி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வேலை இவ்வளவு டென்ஷனா பண்றியா அப்படிம்பாங்க. இது ஒரு பிரயாணத்தும் போது இதை பார்த்துக்கிட்டே இருந்த என் மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு பிரயாணத்தும் போது சரிப்பா இது ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் தான்றீங்க, அதனால நீங்க அவங்கவுங்க அவங்கவுங்க இதையே பேக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க சொல்றாங்களேன்ட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஐட்டத்தை பேக் பண்ணிக்கிட்டாங்க. டூருக்கு போனோம், டிராவல் போன பிறகு அங்க பார்த்தா முக்கியமான தேவையான பொருள்களே அவன் அவன் விட்டுட்டு வந்திருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மிகுந்த அவஸ்தை. அப்போதான் புரிஞ்சுது, பெரிய வேலையை செய்திருக்கிறார் என்னுடைய கிரகலட்சுமி ஹவுஸ் ஒய்ஃப்னு. அன்னிலேருந்து அவர் செய்யற வேலைக்கு நாங்க கொடுக்கிற மரியாதையே தனி. இதே மாதிரிதான் நம்ம நிதியமைச்சர் பட்ஜெட் போடும்போது நாட்டை முதலில் மனதில் வைத்துக் கொண்டு பட்ஜெட் போடுறாங்க. அதுக்கு பின்னாடி 24/7 அந்த பட்ஜெட் படி செலவு போகுதா? ஏன்னா 50 லட்சம் கோடி அந்த பட்ஜெட் படி செலவு போகுதா, அந்த பட்ஜெட் படி வரவு வருதா, ஒவ்வொரு செலவினமும் சரியா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு 50 லட்சம் கோடியை நிர்வாகம் செய்ய வேண்டிய சுமையை அந்த நிதியமைச்சர் சுமக்கிறார், நமக்காக சுமக்கிறார். அதனால வசைபாடிய வாய்கள் வாழ்த்து பாடும் நேரம் இது. பெஸ்ட் பர்ஃபார்மரை நாம் மீம்ஸுகளால் டிமோட்டிவேட் பண்ணினால் அதுவே நாம் நாட்டிற்கு செய்கின்ற துரோகம். வசைபாடுவரை நிறுத்த எனக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் அவர்கள் சார்பில் மன்னிப்பு கேட்க எனக்கு உரிமை உண்டு. அதனால் நிதியமைச்சர் அவர்களிடம் ஆத்மார்த்தமாக இந்த வசைபாடுவர்கள் சார்பில் மன்னிப்பு வேண்டுகிறேன். Salute the unbreakable spirit of those who brave severe circumstances and yet dare to dream big. அதாவது கடுமையான வேளைகளிலும் உடையாத உள்ளத்தோடு துணிவோடு பெரிய கனவு கண்டு அந்த கனவை நனவாக்க போராடுபவன் தான் ஒரு ஒரு தேர்ந்த தலைவன். You are one such leader, Madam Nirmala Sitharaman. We applaud you and give you a standing ovation for the effort that you are doing. அதனால nirmala sitharaman மேடம், நீங்கள் தமிழ்நாடு எங்களுக்கு தந்த கொடை. எங்களுக்கு ஹார்வர்டு வேண்டாம், ஹார்ட் ஒர்க்கிங் மேடம் நீங்கள் தான் வேண்டும். இந்த காணொலியில் என்னோடு இணைந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சங்கி என்றும் மத்திய அரசின் ஊதுகுழல் என்றும் விருது கொடுக்கின்ற மாற்று கருத்து கொண்ட நண்பர்களுக்கும் நன்றி. இந்த பொருளாதார வளர்ச்சி அதனுடைய பாதை எப்படி என்ற கருத்தில் நாம் வேறுபடலாம். ஆனால் பொருளாதார வளர்ச்சி நமக்கு தேவை என்பதில் நாம் என்றுமே ஒன்றுபடுவோம். இதுதான் நாம் போற்றும் வேற்றுமையில் ஒற்றுமை. வாழ்க பாரதம், வளர்க பாரத பொருளாதாரம். கடவுள் அருள் பாரதத்தை என்றென்றும் சூழட்டும். அடுத்த பட்ஜெட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dr.Durgadoss. வணக்கம்.